ஒரு சூப்பர் டேஸ்டான கையேந்தி பவன் கார சட்னி வதக்காம கொதிக்க வைக்காம ரொம்ப சிம்பிளாக தான் செய்வாங்க. ஆனால் டேஸ்ட் என்னமோ அடி தூளாக இருக்கும். அந்த கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ASK Tamil. நான் உங்கள் சாய்ரா ஆஷிக். சட்னி செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் மீடியம் சைஸ் வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் கூட போதும். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தில் செய்யும் போது சூப்பராக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தில் வந்து நிறைய கடைகளில் செய்ய மாட்டாங்க. ஸோ நான் பல்லாரி வெங்காயமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே நல்ல பழுத்த தக்காளி 4 தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் இருந்துச்சுன்னா 4 தக்காளி, இதுவுமே பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா 2 அல்லது 3 தக்காளி போட்டாலே போதும். ஆனால் நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குற வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இது கூட உரிச்ச பூண்டு பல் 10லிருந்து 15 பல்லு போல சேர்த்துக்கிறேன். முழு பூண்டோட தோலை மட்டும் உரிச்சா போதும். ஒவ்வொரு பல்லுக்கும் தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். இது வந்து சட்னியோட ஃப்ளேவருக்காகவும் அந்த டேஸ்ட்டுக்காகவும் தான் சேர்க்குறோம். ஆனால் சட்னியோட காரத்துக்கு நம்ம மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறோம். மிளகாய் தூள் சேர்க்கும் போது காரமும் நல்லா இருக்கும், சட்னியோட கலரும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல காரமான மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கடைசியாக சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். எப்போதுமே சட்னிக்கு நம்ம பல்ஸ் மோடில் கொடுத்து அரைப்போம் இல்லையா, அதே மாதிரியே பல்ஸ் மோடில் வச்சு ஓரளவுக்கு நல்லா நைஸ் ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைகளில் ஒரு சிலர் நல்லா நைஸாக அரைப்பாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் அரைப்படாமல் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைப்பாங்க. நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஒரே ஸ்பீடில் ரொம்ப நேரம் அரைக்காதீங்க, சட்னியோட டேஸ்ட் மாறும். கொஞ்சம் பல்ஸ் மோடில் கொடுத்து நிறுத்தி நிறுத்தி அரைச்சிக்கோங்க. ரொம்ப மை மாதிரி இல்லாமல் திப்பி திப்பியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். சில பேருக்கு கெட்டியாக வச்சா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா தண்ணியாக இருந்துச்சுன்னா பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து கையேந்தி பவன்லாம் வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றுவாங்க. சட்னி வந்து போடும்போதே பார்த்தீங்கன்னா ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ சட்னி அரைச்ச ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டு அதையும் இது கூட ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. அதே மாதிரி கார சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கும்போது ஒரு சிலர் தாளிச்சு கொட்டி அந்த எண்ணெயோட சூட்லேயே நல்லா கலந்து விட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து தாளிச்சிட்டு அந்த சட்னியை வந்து அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வைப்பாங்க. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்க்கணும். ஸோ அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். கூடவே உடச்ச உளுந்து சேர்த்திருக்கேன். உடச்ச உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா இடையில இடையில கடிபடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா எல்லாமே பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதை அப்படியே நல்லா சுட சுட எடுத்து சட்னியில் சேர்த்து அப்படியே அடியோட நல்லா கலந்து விட்டுருங்க. எண்ணெய் நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கணும். தாளிப்பை கொட்டினதுமே இந்த மாதிரி உடனே சட்னி ஃபுல்லாக நல்லா கலந்துடுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ இந்த பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. பச்சை வாசனையெல்லாம் கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ நீங்கள் சட்னியை கொதிக்க வைக்கணுன்ற அவசியம் இருக்காது. ஒரு சிலர் தாளிப்பிலேயே சட்னியை ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்படி செய்யும் போது ஒரு டேஸ்ட்லையும், கொதிக்க விட்டு செய்யும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லையும் இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா சுட சுட இட்லி தோசையோட இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. எக்ஸ்ட்ராவாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க.
நான் இன்னைக்கு மினி இட்லி செஞ்சிருக்கேன். ஸோ அதோட தான் இன்னைக்கு இந்த சட்னியை சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக செஞ்சீங்கன்னா இட்லி தோசையோட தாராளமாக இந்த சட்னியை ஊற்றி முக்கி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.